ஐந்து கரத்தனை ஆனை முகத்தனை எந்தின் இளம்பிறை போலும் எய்ச்சனை நந்தி மகந்தனை ஞான கொழுந்தனை புந்தியில் வைத்தடி போற்றுகின்றேனே. நாளின் செய்யும் மனிதானின் செய்யும் என்னை நாடி வந்த கோல் என் செய்யும் கொடுங்கூற்று என் செய்யும் குமரேசர் இரு தாளும் சிலம்பும் சதங்கையும் தண்டையும் சண்முகமும் தோளும் கடம்பும் எனக்கு முன்னே வந்து தோன்றடினே. சர்வமங்கல மங்கள்யே சிவ சர்வர்த்த சாதிகே சரண்யே திரிஜம்பிரிகே கௌரி நாராயணி நமோஸ்துதே. ஞானம் நந்தவனம் தேவம் நிர்மலம் ஸ்படிகாக்கிருத்திம் ஆதாரம் சர்வ வித்யாநாமய கிரீவம் உபாஸ்மகே. வணக்கம். பித்ருக்களுக்கு தர்ப்பணம் கொடுப்பது என்பது, அதாவது ஒரு குடும்பத்தில் வந்து தன்னுடைய முன்னோர்களுக்கு பித்ரு தர்ப்பணம் கொடுக்காமல் இருப்பவர்களின் குடும்பங்களில் பெரும்பாலானவர்களில் உடன் பிறந்த சகோதர சகோதரிகளுக்குள் அதிக பிரச்சனைகள் இருக்க வாய்ப்புகள் உண்டு. ஏன் எதனால் இதை சொல்கிறோன்னா, அதே போல் அந்த குடும்பம் வந்து பெரும்பாலும் வறுமையிலே வாட்டிக்கொண்டு இருக்கும். அந்த சூழ்நிலையில் அந்த குடும்பம் போய் கொண்டிருக்கும். வருமானம் சம்பந்தப்பட்ட விஷயத்தில், பொருளாதாரம் சம்பந்தப்பட்ட விஷயத்தில், நோய் நொடிகள் சம்பந்தப்பட்ட விஷயத்தில், இந்த எந்த விஷயமானாலும் அந்த குடும்பம் பிரச்சனையில் இருக்கும், அல்லது வறுமையில் வாடும், அல்லது நோய் நொடிகள் சம்பந்தப்பட்ட விஷயத்திலே பாதிக்கப்படும். இதையெல்லாம் பார்க்கும்போது அவருக்கு லக்னத்துக்கு 5ஆம் இடம் எதுவோ அல்லது சந்திரனுக்கு 5ஆம் இடம் எதுவோ அந்த இடம் பாதிக்கப்பட்டிருக்கும். ஏன் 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 எதனால் இந்த மாதிரி சூழ்நிலை இருக்குது அப்படின்னு கேட்டால், அவருடைய முன்னோர்களுக்கு பித்ரு தர்ப்பணங்கள் கொடுப்பது அவங்க வந்து செஞ்சிருக்க மாட்டாங்க, பல வருஷமாக செஞ்சிருக்க மாட்டாங்கன்னு அர்த்தம். அப்போ என்ன ஆகும்னா, அந்த குடும்பம் விருத்தி அடைய வேண்டும் என்றால் பித்ரு தர்ப்பணங்கள் அந்த ஜாதகர்கள் மறக்காமல் கொடுக்கப்பட வேண்டும். அப்போது எதுன்னே தெரியாமல் இருந்தால் என்ன செய்யறது, எப்போ கொடுக்கணும், அந்த எந்த நாட்களில் கொடுக்கணும் அப்படின்ற ஒரு விஷயம் தெரியாமல் இருந்தால் மகாலய அமாவாசையில் கொடுப்பாங்க. இது வந்து பெரும்பாலும் தெரிந்தாலும் தெரிந்திருந்தாலும் தெரியாமல் இருந்தாலும் இந்த மாதத்தில் கொடுப்பாங்கன்னு அப்படின்னு அர்த்தம். அப்போ வந்து அமாவாசை என்பது மிக சிறப்பானதாக இருக்கும். ஏன்னா அதில் தான் பித்ரு தர்ப்பணங்கள் கொடுக்கப்பட வேண்டும். அப்போது மாதம் மாதம் அமாவாசை வரும். அப்போ மாதம் மாதம் அமாவாசை வந்தால் அதில் தரலாமா, அதில் கொடுக்கலாமா அப்படின்ற ஒரு யோசனை வரும். ஆனால் சிறப்பானது எது, மறந்தவர்களுக்கு எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தை மாதம் வரும் அமாவாசை தை அமாவாசை, புரட்டாசி மாதத்தில் வரும் அமாவாசை மகாலய அமாவாசை என்றும் கூறுவார்கள். அப்போ இந்த புரட்டாசி மாதம் வரக்கூடிய அமாவாசை மிக சிறப்பான அமாவாசையாக கருதப்படுகிறது. ஏனென்றால் பித்ருக்களுக்கு தர்ப்பணம் கொடுப்பது இந்த அமாவாசையில் மிக சிறப்பு. இந்த அமாவாசையிலே தமது முன்னோர்களை நினைத்து வழிபாடு செய்வதின் மூலமாக அந்த குடும்பத்தில் சுபிக்ஷம் அடையும் என்று கூறுவார்கள். மறந்தவர்களுக்கு மகாலய அமாவாசை என்று கூறுவது வழக்கம். ஏன்னா திதி விட்டு போனவர்களுக்கும் இதுவரை திதி கொடுக்காதவர்களுக்கும் இந்த மகாலய அமாவாசையிலே திதி கொடுப்பது வீடு அவருடைய வீடுகள் முன்னேற்றம் அடைவதற்கான ஒரு சந்தர்ப்ப சூழ்நிலை கொடுக்கும் அப்படின்னு சொல்லுது. ஏன்னா இந்த அமாவாசை, இந்த மகாலய அமாவாசையிலே திதி கொடுத்தாதான் அவர்களுடைய முன்னோர்கள் ஏற்றுக்கொள்வார்கள் என்பது ஜோதிடத்தில் ஒரு ஐதீகம். இந்த முறையிலே திதி தர்ப்பணம் கொடுப்பது அவர்களுடைய முன்னோர்களுக்கு மிக சிறப்பான அமாவாசையாக இந்த மகாலய அமாவாசை என்று நமது முன்னோர்கள் கூறியிருக்கிறார்கள். வணக்கம்.